சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு திருச்சியில் கராத்தே ஆசிரியர் ஒருவர் பொதுமக்கள் முன்னிலையில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காண்பித்தார். திருச்சி மலைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கராத்தே ஆசிரியரான டிராகன் ஜெட்லி. இவர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கராத்தே, கும்ஃபு உள்ளிட்ட பயிற்சிகளை அளித்து வருகிறார். 50 முறை உலக சாதனை நிகழ்த்தியுள்ள இவர் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் முன்னிலையில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காண்பித்தார். 40 கிலோ எடையை தூக்கிக் கொண்டு 54 வினாடியில் 41 சிட்டப்ஸ், 13 தர்பூசணி பழங்களை 18 வினாடிகளில் உடைத்தல், உயரமான ஸ்டூலில் தலைகீழாக நிற்றல் என அவர் நிகழ்த்திய 8 சாதனைகளை கண்டு கூடியிருந்த பொதுமக்கள் பெரிதும் வியப்படைந்தனர்.
தற்பொழுது 10 வினாடிகள், 15 வினாடிகள், 31, 32, 39, 40, 41.
இந்த சாதனை விவரம் Limca, Asia book of records குழுக்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
1 கிலோ மெடிசன் பந்து மேல் 10 நிமிடம் 17 வினாடியும் 40 கிலோ எடையை தூக்கி கொண்டு 41 முறை 56 வினாடியில் புதிய உடற்பயிற்சியும், தர்பூசணி 18 வினாடியில் 13 தர்பூசணிகளும், அதேபோல் table tennis ball standard size ball 14 பந்துகள் 4 நிமிடங்களும் செய்யப்பட்டன. முறையான பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் கின்னஸ் மற்றும் லிம்கா சாதனை புத்தகத்தில் அனுப்பி வைக்கப்படுகிறது. மேலும் தலைகீழ் நிற்பது உலக சாதனைகளும் 1 மணி நேரத்தில் 1500 சாதனைகளும் நிகழ்த்தப்பட உள்ளன. உலக யோகா தினத்தை முன்னிட்டு பல்வேறு வகையான உலக சாதனைகள் திருச்சியில் நிகழ்த்தப்பட்டுள்ளது.